இறை ஆலோசனையால் நிறைவு. அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள். யோவான் 2:5. இல்லத்தில் திருமண நிகழ்வு நடைபெறும் என்றால் அது அக்குடும்பத்தாருக்கு மிகவும் மகிழ்ச்சியான நாள். குடும்பத்தார், உறவினர், அயலகத்தார், நண்பர்கள் என உறவுகள் சங்கமிக்கும் இடமாக, அன்பை பகிரும் இடமாக இருக்கும். இப்படிப்பட்ட திருமணம் ஒன்று கானா என்னும் ஊரில் நடைபெற்றது. இந்த திருமண விழாவிற்கு இயேசுவும் அவருடைய சீடரும் அழைக்கப்பட்டு இருந்தனர். இயேசு கிறிஸ்துவின் தாயாரும் அழைப்பு பெற்று அத்திருமண விழாவிற்கு சென்றிருந்தார். திருமண விருந்தில் திராட்சரசம் தீர்ந்துவிட்டது. அங்கு ஓர் சலசலப்பு. இக்குறையை எப்படி நிறைவு செய்வது என்பது அந்த சலசலப்பிற்கு காரணம். சூழலை அறிந்து கொண்ட இயேசுவின் தாயாகிய மரியாள் அழகான ஒரு ஆலோசனையை பணிவிடைக்காரருக்கு சொல்லுகின்றார். அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்பதுதான் அந்த ஆலோசனை. அந்த பணிவிடைக்காரர்கள் மரியாள் கூறிய ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்தனர். யூத முறைமையின்படி விருந்திற்கு வருபவர்கள் தங்களை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு கற்சாடிகளில் தண்ணீர் வைத்திருந்தனர். அதிலிருந்த தண்ணீர் தீர்ந்து போயிருக்கும். எனவே இயேசு பணியாட்களிடம் அந்த கற்சாடிகளில் தண்ணீரை நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவ்வாறே செய்தனர். பின்னர் இயேசு அவர்களிடம் அதனை பந்தியில் கொண்டு போய் பரிமாறச் சொன்னார். அவர்களும் எந்த மறுப்பும் தெரிவிக்காமல் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து செயல்பட்டனர். அப்போது அத்தண்ணீர் திராட்சை ரசமாக மாறியிருந்தது. மட்டுமல்ல, அந்த திராட்சை ரசம் அதிக சுவை மிகுந்ததாக அமைந்தது. இறை ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து அதன்படி செயல்பட்டதால் அங்கு அவர்கள் ஒரு நிறைவான அனுபவத்தை பெற்றுக்கொண்டனர். இறைமக்களாகிய நாம் கிறிஸ்துவை பின்பற்றி இந்த மண்ணுலகில் வாழ்கின்றோம். இறை கட்டளைக்கு கீழ்ப்படிந்து வாழ்வது என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். தினமும் திருமறையை வாசிப்போம், தியானிப்போம், அதன்படி வாழ்வோம். வாழ்வில் நிறைவான அனுபவங்களை பெற்று மகிழ்வாய் வாழ கடவுள் நம்மை வழிநடத்துவார். ஜெபம். அன்பு ஆண்டவரே, இறை வார்த்தைகளின்படி எங்கள் வாழ்விற்கு ஆலோசனை தந்து ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி எங்களை பாதுகாரும். ஆமென். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.